மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. So evening 5 மணி ஆயாச்சு. டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு ரிலாக்ஸிங்காக இருக்க இந்த டைமில் யூஸ்ஃபுல்லாக என்டர்டெய்னிங்காக ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்கும்ல. ஸோ அப்படிப்பட்ட ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை. இன்னைக்கு நம்மளோட ஷோவில் இந்த 4 செக்மெண்ட்ஸில் என்னென்ன புது புது விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆளும் வேலும் பல்லு குருதி, யோகா செஞ்சா உயிர் குருதி அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, அதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து யோகா தண்டாசனா, இல்லைன்னா யோகி தண்டாசனாலும் சொல்லலாம். யோகினா நம்ம வந்து இப்போ செய்யக்கூடிய ஆசனங்கள் எல்லாம் செய்கிறாங்க சித்தர்கள், அந்த மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க, அந்த மாதிரி பொசிஷனில் உட்கார்ந்துருப்பாங்க சித்தர்கள். அதனால நம்ம யோகி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். யோகா தண்டாசனா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. யோகா தண்டாசனா அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துடலாம். பயிற்சி ஆசனம் 1, கால் நீட்டி தண்டாசனா வந்துடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதில் வந்து ஒரு கால் மட்டும் இப்படி எடுத்து வைக்கிறோம். எடுத்து இந்த வலது காலை எடுத்து இடது கையோட இந்த இடம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த எல்போ மடிப்பில் இந்த இடத்துல வந்து இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இந்த கையை இப்படி வைக்கிறோம். இன்னொரு கையை இப்படி சுற்றி வந்து அப்படியே கை வந்து கோத்துக்கிறோம். முதுகு தண்டை நேராக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த காலும் வந்து ரொம்ப இப்படி கீழே இல்லாமல் இந்த மாதிரி கிராஸாக எதுவும் இல்லாமல் நேராக வந்து இப்படி வைக்கணும். மேலே தூக்கி வைக்கணும். தூக்கி வச்சுட்டு நிமிர்ந்து உட்காந்துட்டு அப்படியே வந்து நீங்கள் அந்த குழந்தைய வந்து எப்படி இப்படி தாளாட்டுவீங்களோ அந்த மாதிரி பண்ணும். இது பேர் வந்து பேபி ராக்கிங்னே சொல்லுவாங்க, இல்லைன்னா கிராடல் போஸுன்னு சொல்லுவாங்க. இது அப்படியே வந்து பண்ணிக்கலாம். எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோதுக்கு வந்து நம்ம பண்ணிக்கலாம். இந்த இன்னொரு காலை வந்து இப்படி நீட்டியும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் மடக்கியும் வச்சுக்கலாம். அது உங்களோட இஷ்டம். இப்படி வச்சு நீங்கள் பண்ணணும். இது பண்ணும் போது என்ன ஆகும்னா இந்த கிராயின் ஏரியா இந்த இடம் இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா லூசன் ஆகிடும். காலும் வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகிடும். இப்போ அதே மாதிரி நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இடது காலை எடுத்து வலது கையில் இந்த எல்போ மடங்குற இடத்துல இப்படி வைக்க போகிறோம். இங்கே ரொம்ப மேலே தள்ளியெல்லாம் வைக்க வேண்டாம், நடுவில் இந்த சோல் வந்து நடுவில் இப்படி வைக்கணும். இன்னொரு கையை இப்படி சுற்றி வந்து வச்சு கையை கோத்துக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. காலை கொஞ்சம் நல்லா இப்படி மேலே தூக்கிக்கோங்க. அப்படியே வந்து இப்படி ஸ்விங் பண்ணுறோம்.
உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பயிற்சி ஆசனங்கள் செய்ய செய்ய தான் வந்து உங்களுக்கு அந்த ஆசனாவோட முழுமையாக வந்து அழகாக வந்துடும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது பயிற்சி ஆசனம் 2. கால்களை மடக்கிடலாம். இப்போது ஒரு கால் எடுத்து இப்படி முன்னாடி வைக்கிறோம். இந்த ரெண்டு கைக்கு நடுவில் வந்து அந்த காலை வைக்கிறோம். இந்த இன்னொரு பின்னாடி இருக்க காலை வந்து நல்லா வந்து தள்ளி இப்படி வைக்கிறோம். இப்படி தள்ளி வைக்கும் போது உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதேமாதிரி காலும் வந்து நல்லா உங்களுக்கு விரியும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு கை மட்டும் இப்படி கீழே வச்சுக்கோங்க. இன்னொரு கையை வலது காலை வச்சுருக்கிறதுனால வலது கையை வச்சு இந்த காலை வந்து இப்படி பிரிக்க போகிறோம். இப்படி தள்ளி வைக்க போகிறோம். இந்த மாதிரி தள்ளி இப்படி வச்சுட்டு இப்படி பார்க்க போகிறோம். லைட்டாக வந்து ஒரு ட்விஸ்டிங் மாதிரி வரும். இதிலே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். அப்படியே வந்து இப்போ இடது காலில் வந்து பண்ணிடலாம். அதே மாதிரி கை இப்படி வச்சிடுறோம். இந்த காலை நீட்டி வைக்கணும்னா கொஞ்சம் இப்படி டோ டக் பண்ணிட்டு முட்டியை வந்து கொஞ்சம் கீழே இறக்கி இப்படி வைக்கணும். தூக்கிட்டு முட்டி கீழே இறக்கி வச்சுட்டு இப்படி ஃப்ளாட்டன் பண்ணிக்கோங்க. அப்போ கால் வந்து நல்லா நீண்டி வந்துடும், எக்ஸ்டெண்ட் ஆகிடும். இப்போ அதே மாதிரி வந்து இடது கால் வச்சுக்கிறதுனால இடது கையை வச்சு இந்த காலை வந்து இப்படி பிரிக்கிறோம். நல்லா பிரிச்சுட்டு லைட்டாக இப்படி ட்விஸ்ட் கொடுக்குறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். வஜ்ராசனத்தில் வந்துடுங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது பத்த கோணாசனா, அதான் பட்டர்ஃப்ளை சொல்கிறோம்ல, அதை பண்ணிடலாம். ஒரு கால் இப்படி நல்லா மடித்து வச்சுக்கோங்க. இன்னொரு கால் இப்படி மடித்து வச்சுக்கோங்க. கைகள் கோத்துக்கோங்க. கால் விரல்களோட சேர்த்து கைகளை கோத்துட்டு முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு அப்படியே வந்து இப்படி தள்ளணும். இப்படி ஆட்டும் போது அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த கிராயின் ஏரியா வந்து நல்லா வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துடும். அதே மாதிரி இந்த ஹிப்பு வந்து பின்னாடி நல்லா ஓப்பன் ஆகும். இந்த கால் எவ்வளோ கீழே வருதோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்லா வந்து உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நிறைய பேருக்கு இப்படி மேலே இப்படி தூக்கி இருக்குன்னா பரவாயில்ல, கொஞ்சம் நீங்கள் இப்படி செய்ய செய்ய தான் உங்களுக்கு வந்து கால் வந்து நல்லா இப்படி கீழே போகும். அதே நேரத்தில் இந்த ரெண்டு கால், இந்த குதிக்காலை வந்து நல்லா இப்படி உள்ளே தள்ளி இப்படி வைக்கணும். நல்லா தள்ளி வச்சுட்டு நல்லா வந்து இப்படி வந்து ஆட்டலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் யார் வேணாலும் செய்யலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் செய்யலாம். இது வந்து பேசிக்காக இருக்கிறக்குள்ள பயிற்சி ஆசனம். பத்த கோணாசனா. இதை வந்து உட்காந்துட்டும் பண்ணலாம், படுத்துட்டும் வந்து நீங்கள் பண்ணலாம்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த பயிற்சி ஆசனம் வந்து கால்களை வந்து இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு கால் மட்டும் எடுத்து இந்த கால் மேலே இப்படி போடுறோம். வலது காலை எடுத்து இடது கால் மேலே முட்டி மேலே இப்படி வைக்க போகிறோம். ரொம்ப இப்படி தள்ளி போகக்கூடாது, கொஞ்சம் வந்து இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இப்போ வலது கால் வச்சிருக்கிறதுனால வலது கையை இந்த பக்கமாக கொண்டு வரணும். உங்களோட ட்ரைசெப் இருக்கு இல்லையா, இந்த ட்ரைசெப், கையோட ட்ரைசெப் அது வந்து இந்த சோலில் வரணும், கால் பாதத்தில் வந்து வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இப்படி வரும். சாஞ்சு வந்து இப்படி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையை வந்து இப்படி நீங்கள் வச்சுடுங்க. லைட்டாக ட்விஸ்டிங் பண்ணுங்க. ஓகே, இப்படி வச்சிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கை இங்கே பிடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, கை இப்படி கீழே வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் ஆனால் உங்களுக்கு மெயினாக பார்க்க வேண்டியது இந்த கை, இந்த ட்ரைசெப் வந்து இந்த பாதத்தில் வரணும், கால் பாதத்தில் நடுவில் வந்து வரணும். அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் வந்து பண்ணிடலாம். இடது கால் எடுத்து வலது கால் மேலே இப்படி முட்டியில் இப்படி மேலே இப்படி வைக்கிறோம். இந்த கொலுசு போடுற இடம் வந்து இந்த முட்டிக்கிட்ட கரெக்டாக இப்படி வரணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்தாலே போதும். இப்போது இடது கையை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வரும்போது இங்கே கை இங்கே வைக்க வரல அப்படிங்கிறதுனா நல்லா இப்படி சாஞ்சுக்கோங்க. சாஞ்சிட்டு இந்த கையை எடுத்துகிட்டு வந்து இப்படி வைங்க. வச்சுட்டு காலை லைட்டாக தள்ளுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நின்றும். இந்த கையை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. லைட்டாக இப்படி ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒன்று பயிற்சி ஆசனம். இப்போ ஒரு கால் இப்படி வச்சுக்கோங்க. இன்னொரு காலை வந்து இப்படி எடுத்துக்கோங்க, இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு உங்களோட இந்த தொடைப்பகுதியோட மேல் பகுதி இருக்குல்ல, அது வந்து நல்லா இப்படி கீழே வரணும். நீங்கள் அந்த கால் இப்படி எடுத்துகிட்டு வரும்போதே நீங்களும் நல்லா சாஞ்சிட்டு இப்படி வரணும். இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தொடைப்பகுதி, இந்த கிராயின் ஏரியாலாம் வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும். அதே மாதிரி நீங்கள் ஒரு 4-5 தடவை வந்து பண்ணிக்கலாம். உங்களோட தொடையோட மேல் பகுதி கீழே வரணும். 3 4 5 6 தளர்த்திக்கலாம். அப்படியே வந்து இப்போ நம்ம இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். ஒரு கால் நீங்கள் இப்படி நீட்டியும் இப்படி வச்சுக்கலாம், இல்லைன்னா இப்படி மடக்கியும் வச்சிடலாம். அது உங்களுக்கு எப்படி வருதுன்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கால் இப்படி பிடிச்சிட்டு இப்படி கொண்டு வர போகிறோம். நல்லா வந்து இப்படி கொண்டு வர போகிறோம். 2 3 4 5 6.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஆசனாக்கு போயிடலாம். யோகா தண்டாசனா. பயிற்சி ஆசனங்கள் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு நம்ம இப்போ அப்படியே பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, காலை வந்து இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இந்த காலை இப்படி வைக்கிறோம். வலது காலை இது மேலே வைக்கிறோம். இப்போது வலது கையை இந்த ட்ரைசப்பை எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இந்த காலை வந்து அப்படியே நல்லா எடுத்துட்டு இப்படி கொண்டு வரும். கொண்டு வரும்போது இந்த பயிற்சி ஆசனம் பண்ணோம் இல்லையா, அடுத்தது பண்ணோம் இல்லையா, அது மாதிரி வந்து கீழே வைக்கிறோம். கீழே வச்சுட்டு இந்த கால் எடுத்துகிட்டு வந்து உங்களோட ஆம்பிட்குள்ளே வந்து இப்படி வைக்கிறோம். நல்லா இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் கையை வந்து இப்படி வைக்க போகிறோம் சின்முத்திரையில். இன்னொரு கையை நீங்கள் இப்படி வைக்கிறதுனாலும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படி கீழே வைக்கிறதுனாலும் வைக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதே மாதிரி நம்ம இடது பக்கம் வந்து செஞ்சிடலாம். வருதோ வரலையோ நம்ம வந்து இடது பக்கம் செஞ்சிடலாம். கால் இப்படி வைக்கிறோம். அதே மாதிரி இடது கையை கொண்டு வந்து இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இந்த கையை வச்சு நீங்கள் கொஞ்சம் நல்லா இப்படி தள்ளுனீங்கன்னா இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு இப்படி வரும். வந்து நல்லா கையை இப்படி உள்ளே வைங்க. இந்த காலை வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். வச்சுட்டு இப்படி வைக்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது யோகா தண்டாசனம்.
யோகி தண்டாசனா கொஞ்சம் இன்டர்மீடியேட் ஆசனா தான், இன்டர்மீடியேட்லேருந்து அட்வான்ஸ் ஆசனா தான். அதனால கொஞ்சம் இந்த பயிற்சி ஆசனங்கள் நிறையவே செய்யணும், கண்டிப்பாக செய்யணும், நிறைய முறை வந்து செய்யணும். செய்ய செய்ய தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் பட் வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து வந்துடும். ஆனால் அந்த பயிற்சி ஆசனங்கள் இப்போ நம்ம நிறைய வந்து உங்களுக்கு சொல்லியிருப்போம், அதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. அது பண்ணுறதுனால வந்து என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மார்பு கூடுகள் வந்து நல்லாவே விரியும், கைகளுக்கும் கால்களுக்குமே வந்து ரொம்ப நல்லா ஸ்ட்ரென்த்தன் கிடைக்கும். இந்த பொசிஷன் லாஸ்ட்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து அந்த இது வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, கைகளை அந்த தண்டி வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அதுல கை வச்சுட்டு இப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். சித்தர்கள் சில டைம்ல வந்து இந்த மாதிரி அமருவாங்க. அந்த ஆசனாவை நம்ம அப்படியே வந்து இந்த மாதிரி கொண்டு வரும். இந்த ஆசனா வந்து முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. பட் பை ரெகுலர் ப்ராக்டிசிங் இது வந்து ரொம்பவே ஈஸியான விஷயம் அப்படிங்கறத இந்த செக்மெண்ட் மூலமா உங்களுக்கு புரியும். வாங்க பார்க்கலாம்.
இங்கிலீஷில் பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில் நம்ம வந்து ரொட்டீனாக நம்ம ரெகுலராக அன்றாடம் நாம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய ஆங்கில வார்த்தைகளை எப்படி வாக்கியங்களாக அமைப்பது, அதை எப்படி பேசுவது, நம்ம பயன்படுத்தக்கூடிய எவ்ரிடே கான்வர்சேஷனில் எப்படி நாம் அதை பயன்படுத்துவது என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் என்ற தலைப்பிலே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ப் இருக்கு, அப்பியர். அப்பியர்னா என்ன? தோற்றம் அளித்தல். அப்பியர்னா என்ன? தோற்றம் அளித்தல், தோன்றுதல், தோன்றுதல். அப்பியர் அப்படின்னா என்ன? தோன்றுதல். எனக்கு தோணுதுன்னு சொல்றோம் இல்லையா? எனக்கு தோணுது, எனக்கு தோணுது. இன்னொரு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோற்றம் அளித்தல். He is appearing in a new movie. இது படிங்க. He is appearing in a new movie.
He is appearing in a new movie. உங்களுக்கு பிடிச்சமான ஒரு ஆக்டர் ஆர் ஆக்ட்ரஸ் நீங்களே ஞாபகப்படுத்திங்க, நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க அது யாரு அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த ஆக்டர் இப்போ புது மூவில, புது திரைப்படத்துல தோன்றுகிறார். He is appearing. Present continuous tense. He is appearing in a new movie. புது படத்துல அவரு நடிக்கிறாரு, தோன்றுகிறார். தோன்றுகிறார்னா என்ன? நடிக்கிறார், தோன்றுகிறார், appearing. தமிழ் மீனிங் என்ன இதுக்கு? கரெக்டான தமிழ் மீனிங் நீங்க சொல்லணும். ஏன்னா தமிழ்லேருந்து நம்ம இங்கிலீஷ் கற்றுக்கிறோம். இந்த எபிசோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தமிழ் மூலமாக நாம் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்கிறோம் இல்லையா? அப்போ இந்த தமிழ் மீனிங் என்ன இதுக்கு? அவன் இல்லைன்னா அவர், நியூ மூவி. என்ன மூவி? New movie. ஏ அப்படின்னா என்ன? ஒரு, அவர் ஒரு புதிய, புதிய கண்ண நியூ மூவி திரைப்படம், திரைப்படத்தில் அவர் ஒரு புதிய திரைப்படத்தில். He is appearing in a new movie. New movie புதிய திரைப்படத்தில் அவர், he appearing, is appearing continuous tense இல்லையா? Is appearing என்ன வரும்? தோன்றுதல். Appearing continuous tense என்ன போடுவீங்க? கொண்டு இருத்தல். என்னது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கொண்டு இருத்தல். சொல்லுங்க பார்ப்போம். He is appearing in a new movie. அவர் ஒரு புதிய திரைப்படத்தில் தோன்றி கொண்டு இருக்கிறார். அவர் ஒரு புதிய திரைப்படத்தில் தோன்றிக் கொண்டு இருக்கிறார். இதுதான் கரெக்டான ஒரு டிரான்ஸ்லேஷன். தமிழ்ல நீங்க மீனிங் சொன்னீங்கன்னா இப்படிதான் சொல்லணும். தமிழ்ல பேசுனீங்கன்னா இப்படிதான் பேசணும். இதை இங்கிலீஷ்ல தமிழ்ல பேசணும். ஆனா எப்படி சொல்லணும்? அவர் ஒரு புதிய திரைப்படத்தில் தோன்றுகிறார். நார்மலா எப்படி சொல்லணும்?
தோன்றுகிறார் அப்படிங்கிற இந்த ப்ரெசன்ட் டென்ஸை தான் நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்கிறோம்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் பயன்படுத்தி சொல்கிறோம். He is appearing in a new movie. He is appearing in a new movie. இந்த appear அப்படிங்கிற இந்த வேர்புக்கு we can use ing form. Appearing. He is appearing in a new movie. He is appearing in a new movie. தோன்றிக் கொண்டிருக்கிறார் தான் மீனிங். ஆனா சொல்றது எப்படி சொல்லணும்? தோன்றுகிறார். He is appearing in a new movie. இந்த வேர்ப் பாருங்க, hope. H O P E, hope. Hope means what? ஹோப்னா என்ன? எதிர்பார்த்தல். ஹோப்னா என்ன? ஹோப் மீன்ஸ் எதிர்பார்த்தல். சொல்லுங்க, I hope சொல்லுங்க இல்லையா? I hope, நான் எதிர்பார்க்கிறேன். இதை ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல சொல்லுங்க. I hope அப்படிங்கிறது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல எப்படி வரும்? ஐ டேஷ். ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல வருமா வராதா? பயன்படுத்தலாமா பயன்படுத்த முடியாதா அப்படிங்கிறத நீங்க நல்லா யோசிச்சு வைங்க, திங்க் பண்ணி வைங்க. ஹோப்ஃபுல்லாக நம்ம நெக்ஸ்ட் செஷனில் மீட் பண்ணுவோம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இன்னைக்கு தெரியாத விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ல இருக்க போகுது அப்படிங்கறத பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலும் தெரியாத பல விஷயங்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுல குறிப்பா நம்ம சொல்றது ஆப்பிள் அப்படின்ற விஷயம் தான். இந்த ஆப்பிளை நான் சொன்னதுக்கு அப்புறமா வாங்கணுமா வேண்டாமா அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. என்ன காரணம்னா, ஆப்பிளை நீங்க சாப்பிட்ற சூப்பர் மார்க்கெட்ல போயோ இல்ல பழமுதிர்லாம் போய் வாங்குற அந்த ஆப்பிள் ஒரு வருஷம் பழமையானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரீசன் என்னன்னா, அதுல எல்லாத்துலயுமே வேக்ஸ் தடவிடுவாங்க அண்ட் அதை ஹீட் பண்ணிடுவாங்க அண்ட் அதே மாதிரி தான் உங்களுக்கு டெலிவரியும் பண்ணுவாங்க. அதுக்காக நம்ம சூப்பர் மார்க்கெட்டை குறை சொல்ல முடியாது. ஆப்பிள் வரதே அப்படிதான். ஃபார்மர் கிட்ட இருந்து ஆப்பிள் வந்ததுக்கு அப்புறமா அந்த ஆப்பிள் சீக்கிரமா அழுகிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்றாங்க. இருக்கக்கூடிய பிளானட்ஸ் எல்லாமே ஆன்டி கிளாக் வைஸ்ல தானே சுத்தும். ஒன்று மட்டும் கிளாக் வைஸ்ல சுத்தும், அதுதான் வீனஸ்.
வீனஸ் பிளானட் மட்டுமே இப்படி கிளாக் வைஸ்ல சுத்தக்கூடியது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் போய் பார்க்கல, பார்த்த விஞ்ஞானிகள்லாம் சொல்லியிருக்காங்கப்பா. பெயிண்டர்ஸ் எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், பெயிண்டிங் அப்படின்றது ஒலிம்பிக்ஸ்ல இருந்துச்சு. 1912ல இருந்து 1952 வரைக்கும் ஒலிம்பிக்ஸ்ல இடம் பெற்றிருந்தது பெயிண்டிங். ஆனா ஒரு சில காரணங்களால அந்த பெயிண்டிங்கை ஒலிம்பிக்ஸ்ல இருந்து தூக்கிட்டாங்க. பட் ஆனா அந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ கூட நீங்க கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா உங்களால பார்க்க முடியும். அண்ட் அந்த பெயிண்டிங் அப்படின்னு வரும்போது எல்லாருமே அதில் ஜெயிச்சு மெடல் வாங்கியிருந்தாங்க. அண்ட் அது ஒரு பெரிய ரெகக்னேஷனாகவும் பார்க்கப்பட்டது. இப்போ பெயிண்டிங் ஒலிம்பிக்ஸ்ல இல்லாதது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. நம்மளுடைய நேஷனல் ஆந்தம்ல எவ்வளோ வார்த்தைகள் இருக்கும்? சரியா நிறைய குழந்தைகளுக்கு இன்னுமே அந்த நேஷனல் ஆந்தம் சொல்ல தெரியாது. அதனாலேயோ என்னமோ தெரியல, ஸ்பானிஷ்ல இருக்கக்கூடிய நேஷனல் ஆந்தம்க்கு வேர்ட்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வேர்ட்ஸே இல்லாத ஒரு நேஷனல் ஆந்தம்னா அது ஸ்பானிஷ்ல இருக்கக்கூடிய நேஷனல் ஆந்தம் தான் அப்படின்றது தனி சிறப்பு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நிறைய புதிய புதிய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத இவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு டேவோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் 7ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மார்ச் 7ல் என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த ஒரு வில்லன் நடிகராக விளங்கிய நம்முடைய எம்.என். நம்பியார் அவர்களுடைய பிறந்த தினம். 1919ஆம் ஆண்டு மார்ச் 7ஆம் நாள் பிறந்தார். இன்றைய இளைஞர்கள் பல பேருக்கு எம்.என். நம்பியார் என்று சொல்லும்போது அவருடைய வில்லத்தனமான நடிப்பை தான் தெரியும். ஆனால் அவர் ஒரு மிகச்சிறந்த ஆன்மீகவாதி. அவருக்கு வந்து இந்த நான்வெஜ் அப்படிங்கிறதை அவர் தொட்டு பார்க்க மாட்டாருங்க. அப்படி கிட்டத்தட்ட 65 ஆண்டுகள் தொடர்ச்சியாக சபரிமலைக்கு பயணம் சென்றவர் தான் நம்முடைய எம்.என். நம்பியார் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் 13 வயசிலேயே பொருளாதார வசதி இல்லாமல், படிக்க வசதி இல்லாமல், வறுமையின் காரணமாக நாடக குழுவில் வந்து இவர் இணைந்தாருங்க. அப்போ நாடக குழுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்கப் போட்டு அந்த ஒரு நாள் அந்த மேக்கப் போட்டால் மட்டும்தான் அன்னைக்கு வந்து படுக்கிறதுக்கும் சாப்பாட்டுக்கும் இடம் கிடைக்குங்க. அப்படி வந்து தன்னுடைய வறுமை ஆரம்ப காலகட்ட நிலைமையில் பல வறுமை நிலையை அடைந்தவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய எம்.என். நம்பியார் அவர்கள். அதன் பிறகு அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா முதன் முதலாக 1939ஆம் ஆண்டு பக்த ராமதாஸ் அப்படிங்கிற படத்தில் தான் அவர் நடிக்கிறாரு. அந்த பக்த ராமதாஸ் படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மும்பையில் அந்த பட ஷூட்டிங் நடக்குது. அப்போ அவர் வந்து கூட ஃபஸ்ட்டு போகிறாரு. அதில் மாதண்ணா அக்கண்ணா அப்படிங்கிற ரெண்டு கேரக்டருங்க. அதில் மாதண்ணாங்கிற நகைச்சுவை கேரக்டரில் தான் அவர் முதல்ல நடிக்கிறார். அக்கண்ணாங்கிற கேரக்டரில் வந்து சம்பங்கி அப்படிங்கிறவர் வந்து நடிச்சிருந்தாருங்க. அதன் பிறகு இவர் ஆரம்ப காலகட்டத்திலலாம் வில்லன் நடிகராகவே வரலைங்க. ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து ஒரு நகைச்சுவை நடிகராகவும் கதாநாயகனாகவும் வந்து இவர் நடித்திட்டு இருந்தாருங்க. அதன் பிறகு தான் அவருக்கு வில்லன் கதாபாத்திரங்கள் வந்தது. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பக்த ராமதாஸ் படத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோகினி, அது மட்டும் இல்லை மிகச்சிறந்த வந்து ஒரு வெற்றி படமாக அமைந்தது அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு வந்து திருப்பு முனையாக அமைந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மோகினி படம், அதே மாதிரி வந்து கதாநாயகனாக அவர் நடித்த படங்கள் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஆரம்ப காலகட்டத்தில் சில வெற்றிகள் பெறாத நிலைமையில் இருந்தது. அதன் பிறகு இவர் வந்து நாடக குழுவில் இருந்துகிட்டே அடுத்தடுத்த படங்கள் அவங்க வந்து நிறைய படங்கள் வந்து இயேசுநாதர் இந்த மாதிரி போன்ற படங்கள் எல்லாமே வந்து நாடக குழுவிலிருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. அந்த குழுவிலேயே பயணம் செய்து தான் இவர் வந்து தன்னுடைய வாய்ப்புகளை வந்து இறுக பற்றி கொண்டாருங்க. எம்ஜிஆர் சிவாஜி அவர்களுக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு வில்லன் கதாபாத்திரம் என்று சொன்னால் அவர் எம்.என். நம்பியார் அவர்களை சாரும். அதன் பிறகு வந்து எம்.என். நம்பியார் வந்து 1980 ஆண்டு காலகட்டத்திற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு குணச்சித்திர நடிகராக விளங்கினாருங்க. பாக்கியராஜ் அவர்களுடைய டைரக்ஷனில் வந்து தூறல் நின்று போச்சு படம் அப்படிங்கிறதுலாம் அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைந்தது அவருடைய குணச்சித்திர கதாபாத்திரத்திற்கு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மூவேந்தர்கள், பூவே உனக்காக போன்ற பல படங்களில் வந்து குணச்சித்திர வேடங்களில் வந்து எம்.என். நம்பியார் அவர்கள் வந்து கலக்கியிருப்பாருங்க. ஆனால் ஆரம்ப காலத்தில் அவர் முதன் முதலாக வந்து அந்த பக்த ராமதாஸ் படத்துக்கு வந்து அவர் வாங்கின சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபாய். அதே மாதிரி நாடக குழுவில் இணைஞ்சு அவர் வாங்கின முதல் சம்பளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15 ரூபாய்க்கு சம்பளம் வாங்கினார். அதே மாதிரி சில சின்ன சின்ன வேடங்கள் கதாபாத்திரங்களை எடுத்து அதை நடித்தாதான் அன்னைக்கு இப்போ நம்முடைய பசியை தீர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலும் அவர் வாழ்ந்தாருங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 ரூபாய் 2 ரூபாய் இது போகிற காசு தான் வந்து அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டதுங்க ஆரம்ப காலகட்டத்தில். நாம் நினச்சிட்டு இருக்கோம் இன்று எவ்வளவோ நடிகர்கள் வந்து நம்ம சொல்லும்போது அவர்களுக்கு என்ன நம்ம சொல்கிறோம். ஆனால் ஆரம்ப காலகட்டத்துடைய அவருடைய வாழ்க்கை நிலையை நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா அவருடைய வாழ்க்கை வந்து மிகப்பெரிய வறுமையிலும் அதே மாதிரி வந்து அவர்களுடைய ஏழ்மையிலும் சிக்கி தவித்தார்கள் என்பதுதான் உண்மைங்க. நிதர்சனமான உண்மை என்று சொன்னால் அதுதான். இன்றைய நாம் இவருடைய எம்.என். நம்பியாருடைய வாழ்க்கையை வந்து நமக்கு ஒரு பாடங்க.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த 4 சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.